உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை Download செய்யுங்கள். ஆதன் செயலியை Download செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறைன்னு ஒண்ணு இருந்தாலும் நம்ம கோவிலுக்கு போற ஒரு அமைதி வீட்டுல கிடையாது.
ஆனா எனக்கு ரொம்ப ஃபேவரேட் வந்து என்னோட பிள்ளையார். குரு அப்படின்னு எடுத்துட்டா, நீ வந்து சாய்பாபாவை ப்ரேயர் பண்ண அப்படின்னாரு. யார் அவர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். ஷிர்டி சாய்பாபாவை தான் அவர் சொன்னார். அப்ப நான் சொன்னேன், அதுக்கு எனக்கு ஸ்லோகமோ அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது. அண்ணா அந்த வியாழக்கிழமையில இருந்து அந்த ஓம் போட்டு சாய்ராம் சாய்ராம் தான் அவர் சொல்ல சொன்னார். அதை தான் சொன்னேன். எனக்கு அப்பெல்லாம் அந்த
குலதெய்வம் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. சோ அப்படி உங்களோட குலதெய்வம் பற்றி ஏதாவது சொல்லுங்க.
என்னோட குலதெய்வம் வந்து தஞ்சாவூர்ல ராஜமன்னார்குடி போற வழியில துளசேந்திரபுரம்னு
ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரியாம மிராக்கள் வந்து ஒரு நாள் நடக்கும். சோ அப்படி உங்களுடைய லைஃப்ல
நிறைய நடந்திருக்கு அந்த மாதிரி மிராக்கல்ஸ். வந்து இப்ப லக்ஷ்மி நரசிம்மரை நீங்க ப்ரேயர் பண்ணினா, பினான்சியலா நான் ப்ராப்ளம் இருந்து கடன்லாம் இருந்த போது அப்ப எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, முருகனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில காத்தால செவ்வாய் ஹோரையில 11 rupees சிவப்பு துணியில எடுத்து முடிச்சு வைங்க, 90 டேஸ்ல வந்து உங்களோட கடனெல்லாம் தீந்துரும் அப்படின்னாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை Download பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யாரு இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா pandian stores 2. ஸோ இந்த சீரியல் பயங்கர பிரபலமா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ pandian stores வந்து எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அதை தொடர்ந்து அதே ஆதரவு இப்ப பாண்டியன் ஸ்டோர் 2லயும் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான் serial actress gowthami. அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் பிரியா, நல்லா இருக்கேன் பிரியா.
உங்களோட சீரியல்ல வந்து நாங்க சில விஷயம் கேள்விப்பட்டோம். அந்த சீரியல் வந்து நீங்க வந்து ஒரு உங்களோட ஃபேமிலியே வந்து ஒரு கேடி ஃபேமிலி. ஸோ ஆனா வந்து அதுல சீரியல்ல நடிக்கிறவங்களுக்கு யாருக்குமே உங்களோட ஒரிஜினல் வந்து தெரியாது. ஸோ நீங்க வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டர் அப்படின்னு நினைச்சிட்டு, ஸோ ரியலா கௌதமி வந்து எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்?
ஆமா, நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன். பயங்கர சாஃப்ட், பயங்கர கூல், பயங்கர சோஷியல், எல்லாரோடையுமே ஃப்ரெண்ட்லி.
கண்டிப்பா எங்களுக்கு கௌதமி அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு அந்த வடிவேல் படத்தினுடைய சீன் தானே, ரெண்டு பேரா மாமி அப்படின்னு.
ஆமா, போடா
சோ அந்த ஒரு கான்வர்சேஷன், அந்த ஒரு ஞாபகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. சொன்னாங்க சுந்தர்சி சார் இந்த சீன் பண்ணும்போதே அவர் சொன்னார், பயங்கர வைரல் ஆகும் மாமி அப்படின்னார். அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஆமா சார் அந்த சீன் நீங்க சொன்ன மாதிரி மீம்ஸ் வரைக்கும் வைரலா தான் ஆச்சு அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. சோ அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுடைய சோசியல் மீடியா பேஜ்ல வந்து பார்க்கும் போதே தெரியுது. சோ உங்களுக்கு இந்த ஆன்மீகத்துக்கு மேல அதிகமான ஈடுபாடு எந்த அளவுக்கு ஆரம்பிச்சிச்சு?
ஆன்மீகத்துல ஈடுபாடு அப்படின்னா நான் சாமியார்லாம் கண்டிப்பா கிடையாது. குழந்தையில இருந்து சாமியை கும்பிடணும், சுவாமிக்கு ப்ரேயர் பண்ணணும், பூஜை பண்ணணும் இப்படின்னு சொல்லி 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 வளர்த்துருக்கிறதுனால அது அப்படியே ரத்தத்துல ஊறி போயிட்டு, ஊறி போனதுனால இப்போ அதை தொடர்ந்து நம்ம அதை எப்பயுமே பண்றதுதான். நான் பிரத்யேகமா அப்படிங்கறதுனால 100% I believe God. அந்த யூனிவர்சல் பவர்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நான் வந்து கண்டிப்பா நான் வந்து நம்புறேன் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதனால நான் வந்து அந்த வீட்டுல பூஜை பண்ணுறதை மட்டும்தான் நான் எடுத்து போடுவேன்.
ஓகே. சோ பொதுவா வந்து நம்ம என்னதான் நம்மளோட வீடுகளை வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறைன்னு ஒண்ணு இருந்தாலும் நம்ம கோவிலுக்கு போற ஒரு அமைதி வீட்டுல கிடையாது.
கண்டிப்பா.
சோ ஏதாவது ஒரு கோவில் நமக்கு ஒரு பிளசண்டா ஒரு பாசிட்டிவ் வைப் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கோவில், நமக்கு மனசுக்கு நெருக்கமான கோவில் அப்படின்னு இருக்கும்.
இல்ல இல்ல, அதாவது கோவில் அப்படின்னு எடுத்துட்டாலே ஆல்மோஸ்ட் வந்து அந்த கோவில்ல வந்து பூஜை பண்ணி பண்ணி பவர்ஸ் வந்துரும் இல்லையா?
ம்.
ஸோ அதனால எந்த கோவிலா இருந்தாலும் அந்த மாதிரி பூஜை பண்ணி பவர்ஸ் வந்திருக்கும் போது அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான் நிச்சயமா இருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு அந்த சொல்ற மாதிரி அந்த இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இருக்கிற கோயில், பல வருஷங்களா இருக்கிற கோவில் இருக்கும்ல, புராதன கோவில்கள்.
ம். ஆமா. ம்.
ஸோ அங்கெல்லாம் இன்னும் அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுல வந்து நோ டவுட், என்னை பொறுத்த வரைக்கும் தான் நான் சொல்றேன், ஓகேவா?
ஓகே. ஓகே.
நீங்க சொல்ற மாதிரி என்ன பர்சனலா இந்த கோவில் தான் இந்த சாமி தான் அப்படின்னு எல்லாம் நினைக்கல. எனக்கு பர்சனலா வந்து சுவாமி கிட்ட ஈடுபாடு இருக்கும்போது எனக்கு பர்சனலா சில விஷயங்கள் ஒரு குட் ஃபீலிங்ஸ், miracles நடந்திருக்கு.
ம். ஓகே.
ஸோ அதை நான் சொல்ல முடியும்.
ஓகே. சோ எல்லாருக்குமே பொதுவா வந்து நான் அடிக்கடி இந்த ஒரு கோவிலுக்கு போவேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எப்ப வாரத்துல நான் ஒரு தடவையாவது போயிருவேன், இல்ல மாசத்துல ஒரு தடவையாவது நான் இந்த கோவில் போயிருவேன் அப்படின்னு.
இல்ல அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கல. நார்மலா அப்படி பக்கத்துல எல்லாம் இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரேட் வந்து என்னோட ரொம்ப வந்து பிள்ளையார்.
ம்.
ஸோ பிள்ளையார், அதே மாதிரி குரு அப்படின்னு எடுத்துட்டா இருக்காங்க. பட் எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னார், ஒரு தெலுங்கு ஆர்டிஸ்ட் ஒருத்தர் சத்யநாராயணான்னு சொல்லி பெரிய ஆர்டிஸ்ட் வந்தார்.
ஓகே.
நான் வந்து ஒரு பீரியட் அவரோட நடிக்கும் போது ஒரு 1997 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நான் மட்டும் ஸ்பாட்ல எல்லாரோடையும் ஜாலியா பேசுவேன், எல்லாம் இருப்பேன். ஒரு மாதிரி அப்படி உட்காந்துன்றத போது அவர் தான் என்கிட்ட வந்து பேசினார். நீ ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்க அப்படின்லாம் கேட்டார். நான் அப்படி அவர் வந்து கேட்டோடனே
ஓகே. சோ நீங்க அந்த சம்பவத்தை நினைச்சு பார்க்கும் போதே எந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறது தெரியுது.
நான் மெல்ட் ஆயிட்டேன்.
ம்.
ஆக்சுவலா உண்மையாவே அப்படிதான் இருந்தேன். நம்ம முதல்ல வந்து இந்த மேக்கப்க்கு வந்து ரொம்ப நான் thanks சொல்லணும்.
ம்.
நிறைய பேருக்கு நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கும், எவ்வளவோ இருக்கும்.
ம்.
இந்த மேக்கப் போட்டோன்னு எல்லாத்தையுமே மறைச்சிரும் இல்ல, நம்ம மறைச்சுன்னு தானே இருப்போம்.
ம்.
அந்த மாதிரி நான் அவர் வந்து என்ன கேட்ட போது அப்படியே நான் அப்படி அப்பவும் அவர்கிட்ட நான் ரொம்ப ஸ்மைலிங்லேயே தான் இருந்தேன்.
ம்.
அப்போ அவர் கேட்டார், இல்ல நீ ரொம்ப வொரீடா இருக்க, உன் பையனை பத்தி நீ கவலைப்படுற, நீ கவலைப்படாத, அவெல்லாம் ரொம்ப சூப்பரா வந்துருவாங்க, உனக்கும் வந்து நீ ஒர்க்கெல்லாம் நீ யார்கிட்டயுமே போய் நின்று ஒர்க்கு கொடுங்க ஒர்க்கு கொடுங்கன்னா நீங்க கேட்கவே மாட்டீங்க, உங்களை தேடி வரும் பாருங்க, ஒரு ஒரு பூம் மாதிரி உங்களுக்கு நல்ல நேம் எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னாரு.
ம். ம்.
நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். நீ வந்து சாய்பாபாவை ப்ரேயர் பண்ண அப்படின்னா, யார் அவர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன்.
ஓகே.
இல்ல அந்த மாதிரின்னு சொல்லி நம்ம ஷிர்டி சாய்பாபாவை தான் அவர் சொன்னார்.
ஆ.
அப்ப நான் சொன்னேன், அதுக்கு எனக்கு ஸ்லோகமோ அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னேன். அப்போ இல்ல இல்ல நீ ஒண்ணுமே வேண்டாம், சும்மா நீ உனக்கு ஒரு ஓம் தெரியும்ல, நீ அந்த ஒரு ஓம் அப்படி வரைஞ்சிட்டு ஏதாவது ஒரு ரெண்டே ரெண்டு பூ போட்டு ஒரு ஸ்வீட்டு ஒரு ஏதாவது ஒண்ணு வச்சுட்டு நீ வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை யாருக்காவது ரெண்டு பேர் கொடுத்துட்டு நீ போகிற.
ம்.
பட் அவர் கேட்ட போது எனக்கு வந்து ஃபினான்ஷியலா கொஞ்சம் லாஸ்லாம் ஆயிருந்தது பர்சனலா.
ஓகே.
ஸோ அந்த டைம்ல வந்து நான் என் பையனை வந்து ஹாஸ்டல்ல விட்டுருந்தேன்.
ஓகே.
ஸோ வெளில யாருக்குமே சொல்ல மாட்டேன். நான் எப்பவுமே என்னோட ஹாப்பினஸ் மட்டும்தான் நான் ரொம்ப ஷேர் பண்ணுவேன். என்னோட சோகத்தெல்லாம் நான் யார்கிட்டயுமே ஷேரும் பண்ண மாட்டேன், வெளியில கூட காமிச்சிக்கவே மாட்டேன்.
கண்டிப்பா.
அப்ப அவர் சொன்ன உடனே என்னமோ தெரியல, அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நானும் வீட்டுல வந்து எங்க மாமா கிட்ட சொல்லி அந்த வியாழக்கிழமையில இருந்தே அந்த 97 இயர்னு நினைக்கிறேன், அந்த எண்டு தான், அது கிட்டதான் ஞாபகம் இல்லை எனக்கு.
ம். ம்.
அப்பையில இருந்தே வந்து அவர் சொன்ன அந்த வியாழக்கிழமையில இருந்து அந்த ஓம் போட்டு அவர் சொன்ன மாதிரிதான் பண்ணியிருந்தேன்.
ஓகே. ம்.
வெறும் சாய்ராம் சாய்ராம் தான் அவர் சொல்ல சொன்னார், அதை தான் சொன்னேன். எனக்கு அப்பெல்லாம் அந்த ஸ்லோகம் படிச்சு அர்ச்சனை பண்ணலாம் தெரியாது.
ஆ.
சாக்லேட்டோ கல்கண்டோ ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருந்தேன். கரெக்டா இது பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு 1 வீக் இருக்கும், 1 வீக்கு ஒரு 10 days தான் இருக்கும்.
ம்.
ஐயோ இது பிலீவே பண்ண முடியாது. நான் சொன்னா உண்மையா இல்லையான்றது யாரும் நம்புவாளான்னு எனக்கு தெரியாது. அப்போ ஏவிஎம், நம்ம ஏவிஎம்ல வந்து ஷூட்டிங் ஆசை ஏதோ ஷூட்டிங் பண்ணியிருந்தேன் சீரியல்.
ஓகே.
அப்போ நான் கார்த்தால வீட்லயே மேக்கப் கொஞ்சம் எடுக்கிறதுக்காக அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து ஓப்பன் பண்றேன். அதுல நம்ம அப்பெல்லாம் அந்த பேன் கேக்னு ஒண்ணு போடுவோம்.
ஆமா ஆமா. ஆ.
ஸோ அந்த பேன் கேக்ல வந்துட்டு நான் இப்படி எடுக்கிறேன், அதுல ஏதோ இருந்தது.
ம்.
என்ன என்னமோ சரி நம்ம சரியா தொடக்காம வச்சுட்டோம் போல இருக்கு, பூர்ணம் மாதிரி பூத்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு நான் அதை வச்சுட்டு அங்க போயிட்டேன் Shooting spot.
ஓகே. ம்.
அப்புறம் அங்க போயிட்டு எடுக்கிறேன், திருப்பி அது அப்படியே இருக்கு.
ஓகே.
அப்பவும் என்னோட அறிவுக்கு எட்டலை.
ஆ.
திருப்பி மேக்கப்லாம் போடுறேன். போட்டு முடிச்சுட்டு சரி வேணா காயட்டும், சரியா இங்க காய வச்சிருவோம்னு சொல்லிட்டு வச்சுட்டு மத்தியானம் வந்து டச்சப் பண்றதுக்காக திருப்பி வந்து எடுக்கிறேன், திருப்பி அது இருந்தது.
ம். ம்.
அப்பதான் நான் அதை உத்து பாக்குறேன், நான் எந்த ஓம் போட்டு வரைஞ்சேன்னு அந்த ஓம் இருந்தது அதுல.
ஓகே.
நான் உடனே வீட்டுக்கு வந்து அதை ரொம்ப சந்தோஷமா என்னோட பொண்ணு எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணிட்டேன். இங்க பாரு, இது அழுக்க அழுக்க போகவே இல்லை, அதுல ஓம் போட்டிருக்கு, ஓம் மாதிரி இருக்கு அப்படின்னா.
ம்.
அப்ப என்னோட டாட்டர் சொன்னான்,
ம்.
நீ வந்து அதுல ஓம் போட்டு தானம்மா நீ பூஜை பண்ற, சோ உனக்கு அதனால பாபா வந்து இது மூலமா உனக்கு பிளஸ் பண்ணிருக்கா.
ஓகே.
அப்பதான் எனக்கு அது வந்து எனக்கு புரிஞ்சுது.
ஓகே.
ஓ இருக்கும், ஸோ thank you, நீ அப்போ நீ வந்து எனக்கு இந்த ஃபீல்டுன்னு சொல்லிட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்றீங்க. ஸோ அதனால நீங்க என்னை வந்து நல்லபடியா கைட் பண்ணி என்னை நல்ல விதமா என்ன லைஃப்ல வந்து நீங்க அப் கொண்டு போகணும் அப்படின்லாம் சொல்லி அப்ப நான் ப்ரேயர் பண்ணிட்டேன். அதே ஷிரடியில நான் எல்லாரும் என் வீட்டுல எல்லாம் அந்த கோவிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்தாங்க, நான் மட்டும் போனதே கிடையாது. ஒரே ஒரு வாட்டி போயிருக்கேன்.
ஓகே.
அது ரொம்ப லேட்டா நானே என்னோட அப்பா என் ஹஸ்பண்ட் 3 பேர் போனோம்.
ம்.
அப்ப போன போது அங்க எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு, சாமியெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. பட் அங்க உட்காந்துருக்கோம். கிட்டக்க போயிட்டு வெளியில வந்துட்டு நம்ம அந்த 2 மணிக்கு ஏதோ பஸ் என்னமோ போகணும், போய் அங்க பூனே போயெல்லாம் வரணும்.
ம். ஓகே.
அப்போ நாங்க அந்த ஒரு பெரிய கம்பி மாதிரி போட்டிருக்கு. எங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, அது எப்படி போனாருன்னு தெரியல, அது ஏதோ சாமி பக்கத்துக்கு போயிட்டார்.
ம்.
நான் வந்து பேடா வாங்கின்னு போயிருந்தாங்க, அதாவது பாபாக்கு அதான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி வாங்கின்னு போயிருந்தேன்.
ஓகே.
அந்த ஃபுல்லா இங்க சுவாமி இருக்கு அப்படின்னா அந்த கம்பி பெருசா போட்டிருக்கு.
ம்.
அந்த இடத்துல நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் சென்டர்ல உட்கார்ந்துருக்கோம். இப்படி அங்க சாமி அப்படியே நேரா இருக்கு.
ஓகே.
எப்படின்னா அந்த கார்னர்ல அந்த டவாலி நிக்கிறாங்க, இந்த கார்னர்ல ஒருத்தர் நிக்கிறார்.
ஆ.
அந்த அனுப்புவாங்கல்ல அந்த செக்யூரிட்டி மாதிரி ஒருத்தர்.
ஆமா. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அனுப்புவாங்க.
அப்ப அனுப்பினா அந்த கடைசியில இருந்துதான் அனுப்பணும்.
ஓகே.
அப்ப நான் அங்க உட்காந்து என்ன கேக்குறேன், இவர் என்கிட்ட சொல்றாரு, என்னடி பஸ்ஸுக்கு டைம் ஆகி நம்ம விட்டுற போறோம் ட்ரெயின்லாம் அப்படின்றார்.
ம்.
நான் சொன்னேன், இங்க பாருங்க, அவர் வீட்டுக்கு அவர் நம்மளை கூப்பிட்டுருக்காரு, நம்ம வந்திருக்கோம். சோ அவர்கிட்ட நம்ம பிரேயர் இங்க பாருங்க, உங்க பாபா நான் உன்னோட இடத்துக்கு வந்திருக்கேன், இப்ப நான் நல்லபடியா எந்த மனசு சங்கடம் இல்லாம நீங்க என்ன சந்தோஷமாவே நீங்க அனுப்பி வைக்கணும், நான் போயிடணும் அப்படின்லாம் சொன்ன உடனே, அதுவும் சொல்றேன், இதை நான் சொன்னா என்ன எடுத்துப்பான்னு தெரியாது, 100% உண்மை.
ம்.
அந்த நின்னுட்டு இருந்தவர் என்ன பண்ணாரு, அங்க இருந்துட்டு வா வான்னு கூப்பிட்டாரு. நாங்க திரும்பி இப்படி இப்படி பார்த்தோம், யாரையோ கூப்பிடுறாரு போல, ஹிந்தி தெரியாதே நம்மளுக்கு, அதனால அவர் கூப்பிட்டார்.
ஓகே. ஓகே.
உடனே அவர்ல தோ தோ அப்படின்னு கூப்பிட்டார்.
ம்.
நான் இந்த தாட்டை நினைச்ச உடனே இப்படின்னார். உடனே நம்ம 2 பேர் தான் கூப்பிடுறாரு போலன்னு கிடுகிடுகிடுன்னு போனோம்.
ம்.
போய் சாமியை பார்த்து வெளில வந்த போது என்ன பண்ணேன், கையில வச்சிருந்த பேடை அவ நான் கொடுக்கவே இல்லை. அப்ப நான் எங்க அப்பா கிட்ட சொல்றேன், அப்பா அப்பா அவருக்காக நான் வாங்கிட்டு வந்தேனே, இதை நான் கொடுக்கவே இல்லையப்பா, நான் என்ன பண்ணது, இது தப்பாயிடுமா, சாமி குத்தமாயிடுமான்னு கேட்டேன்.
ஓகே. ம்.
உடனே அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, உன்னை அனுப்பினது அந்த அங்க நின்னுட்டு இருக்க அந்த செக்யூரிட்டி மாதிரி ஒருத்தர் தானே இருக்கார், அவர் தான் பாபா, நீ போய் அவர் கையில கொடுத்துட்டு வா அப்படின்னு.
ஓகே. ம்.
சோ நான் உடனே போய் கொடுத்துட்டு வந்தேன். இதை என்னால லைஃப்ல மறக்கவே முடியாது.
ஓகே.
பெரிய கதையா நீளமா சொல்லியிருந்தாலும் இதை நான் வந்து அப்படியே உணர்ந்ததுனாலதான் என்னால வந்து
கண்டிப்பா சொன்னீங்க. சில பேர் வந்து சொல்லும் போது அது அவங்க வந்து எவ்வளவு ஆத்தாத்மாவா உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அது கண்கூடா வந்து தெரியும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அப்படிதான் இப்போ எனக்கு நீங்க அந்த விஷயம் சொல்லும் போது நீங்க அந்த விஷயத்த எவ்வளவு உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. பொதுவா வந்து நமக்கு வந்து எவ்வளவு இஷ்ட தெய்வங்கள் வந்து இருந்தா, நமக்கு வந்து விநாயகரை பிடிச்சிருந்தாலும் முருகரை பிடிச்சிருந்தாலும் நமக்கு குலதெய்வம் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. சோ அப்படி உங்களோட குலதெய்வம் பற்றி ஏதாவது சொல்லுங்க.
என்னோட குலதெய்வம் வந்து தஞ்சாவூர்ல மன்னார்குடி, ராஜமன்னார்குடி போற வழியில துளசேந்திரபுரம்னு ஒண்ணு இருக்கு. அங்கதான் வந்து பூர்ண புஷ்கலாம்பா சமேத சாஸ்தா ஐயனாரப்பன் இருக்காங்க.
ஓகே.
அதுவும் இருக்கு. வயலூர் கிட்ட வந்து நாகப்ப சுவாமின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு திருச்சியில.
ம்.
சோ இந்த ரெண்டு கோவிலுமே எங்களுக்கு குலதெய்வமா தான். ஏன்னா நாங்க 25 வருஷமா நாங்க வெறும் இந்த பைங்காநாடுங்கிற ஒரு இடத்துக்கு துளசேந்திரபுரம் தான் பூஜையெல்லாம் பண்ணிட்டே இருந்தோம். ஆனா எங்க மாமனார் வீட்டுல அந்த இடத்துக்கு போவாங்க போவாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த இடத்த எப்படியோ என் ஹஸ்பண்ட் கண்டுபிடிச்சு, எங்க மாமா கண்டுபிடிச்சு நம்பர்லாம் வாங்கி, அதுக்கு நாங்க 25 வருஷம் கழிச்சு அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ண வரோம்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணினோம் பாருங்களேன்.
ம்.
அதுல இருந்து லைஃப்ல நிறைய சேஞ்சஸ். அதனால நாங்க அந்த ரெண்டுத்தையுமே வந்து பேரலா வருஷா வருஷம் போய் நாங்க ப்ரேயர் பண்ணி அதுக்கு வேண்டிய எல்லாம் பண்ணிட்டு வந்துருவோம்.
Okay ma'am. So நம்ம எவ்வளவுதான் வந்து கடவுள்கிட்ட வந்து கோரிக்கை வைத்தாலும், எனக்கு இதை கொடு, எனக்கு இதை செய், எனக்கு வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு கஷ்டத்தையாவது எனக்கு தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட வந்து டெய்லி முறையிட்டு தான் இருப்போம்.
ஆமா.
ஆனா அதுல ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரியாம மிராக்கள் வந்து ஒரு நாள் நடக்கும். சோ அப்படி உங்களுடைய லைஃப்ல
நிறைய நடந்திருக்கு அந்த மாதிரி மிராக்கல்ஸ். வந்து இப்ப லட்சுமி நரசிம்மரை நீங்க ப்ரேயர் பண்ணினா கண்டிப்பா பினான்சியல் ட்ரபிள்ஸ் அத்தனையும் சால்வ் ஆகும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அப்போ அதான் அதுவும் வந்து என்ன சொல்றது, நான் அந்த தம்பிக்கு இந்த ஒரு படம் ஷூட்டிங்க்காக போறேன் நானு.
ஓகே.
அது ECR பக்கத்துலதான் எங்கேயோ ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல ஷூட்டிங்கு.
ஓகே.
அப்போ என் பையன் வந்து காலேஜ் அந்த என்ன சொல்ற அண்டர் கிராஜுவேட் இருக்குல்ல, அது முடிச்சிட்ட உடனே ஒண்ணு ஃபாரின் போகணும், இல்லைன்னா இங்க படிச்சா MBA வந்து இதுலதான் படிக்கணும்னு சொன்னான்.
ஓகே. ம்.
அது என்ன அந்த காட்டாங்குளத்தூர்ல இருக்கிற காலேஜ்ல தான் படிக்கணும்னு சொன்னான்.
ஓகே.
ஐயோ நமக்கு யாரையுமே தெரியாதே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றேன். அப்போ கையில வந்து நான் அந்த மங்கையர் மலர் இது ஒரு புக் ஒண்ணு வச்சிருக்கேன் நான்.
ம்.
அப்போ நான் எடுத்துன்னு ஷூட்டிங்க்கு அங்க போறேன். போயிட்டு அங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு உட்காந்துட்டே இருந்துட்டு அந்த புக்கை திறக்கிறேன்.
ம்.
திறக்கும் போது அதுல சத்யசாய் பாபாவோட இதுல வந்து என்ன வருது அப்படின்னா, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் உடனே பண்றேன் அப்படின்னு ஒரு வேர்டு இருந்தது.
ஓகே.
என்னது இது கனெக்ட் ஆகுதா?
ம்.
இதை சில பேர் இல்ல அது கோரிலேட் ஆகுது, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் மூட நம்பிக்கையை வந்து சில விஷயங்களை நான் வந்து அது என்ன சொல்றது சூப்பர்ஸ்டிஷியஸ், அந்த மூட நம்பிக்கையெல்லாம் நம்ப மாட்டேன்.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்களை நான் நம்புவேன்.
ம். சோ அன்எக்ஸ்பெக்டடா.
அப்போ அன்எக்ஸ்பெக்டடா அதை பார்க்கும்போது அப்ப நான் உடனே அவர்கிட்ட பேசுறேன், இல்ல என் பையன் இந்த மாதிரி கேக்குறான், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அதுக்கு யாரையாவது ஒருத்தரை காமி அப்படின்னா, you never believe அன்னைக்கு கரெக்டா இதை பத்தி நாங்க அதை படிச்சுட்டு என் பையன் கிட்ட சொல்லிட்டு சாயங்காலம் அவன் என்ன ஷூட்டிங்ல இருந்து கூட்டின்னு வரும்போதே சொல்றேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு வேர்டு வந்து எனக்கு பாபா வந்து சொல்லியிருக்காரு, நான் கேட்கறதுக்கும் அதுக்கும் என்ன பண்ணலாம், அதோட கனெக்ஷன்ல யார் இருக்கா யார் இருக்கான்னு பாக்கலாம்னா, அந்த காலேஜ்ல ஒரு இம்பார்ட்டண்டா அந்த ஒரு யாரோ அந்த பிரின்சிபாலா அந்த கரஸ்பாண்டா அவங்களுடைய அந்த ஒரு சீட்ல இருக்கிற அடுத்த PA ஒருத்தர் என்னோட ஜிம்ல வந்து ஒர்க் அவுட் பண்றவர்.
ம். okay. ம். ம். ஆ. ஓகே.
அவ்வளோ நாழி அவ்வளோ கேட்ட போது தெரியாதவர் திடீர்னு ஞாபகம் வந்து அவரை மூவ் பண்ணி அவர் மூலமா போய் MBA seat வாங்கினேன்.
ஓகே.
இது ரியலி மிராக்கிள்.
கண்டிப்பாக.
சரியா? அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மரும் அப்படிதான் எல்லாருமே சொன்னாங்க.
ம்.
நான் அதனால நான் சொல்ல, ஐயோ சான்ஸ்கிரிட்ல இருக்கு, நம்ம சொன்னோம்னா அந்த கடன் தீர்ற ஸ்லோகத்தை வந்து சொன்னோம்னா தப்பாயிடுமே, நம்ம எப்படி சொல்றது, இது தமிழ்ல கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறேன்.
ம். ம்.
அதே மங்கையர் மலர் புக்கு நான் மறுநாளைக்கு ஷூட்டிங் போறேன்.
ம்.
ஏன்னா முதல் நாள் இந்த தாட்ல இருந்தனால நான் இதை பத்தி யோசிக்கல.
ஓகே.
அப்ப நான் போகும்போது பார்த்தா அதை ஓபன் பண்றேன், தமிழ்ல அந்த ஸ்லோகம் இருந்தது.
ம். ஓகே. கடன் தீர்றதுக்கான மந்திரம்.
உடனே அதை என்ன பண்ணிட்டேன், நான் கிடுகிடுகிடுன்னு ஒரு நோட்ல எழுதி காப்பி பண்ணிட்டு அதை வந்து சொல்ல ஆரம்பிச்சேன்.
ம். ஓகே.
சுவாமி கிட்ட விளக்கேத்தி, ஏன்னா அவருக்கு பானகம் வைக்கணும்.
ஆ.
ஸோ அதை நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை டெய்லி, நான் இல்லைனாலும் என் வீட்டுல அதே மாதிரி பாபா பூஜை அன்னைக்கு அந்த சத்யநாராயணா சார் என்னைக்கு சொன்னாரோ அந்த வியாழக்கிழமையில வெறும் ஓம் போட்டு ஆரம்பிச்சது.
ம்.
இந்த வியாழக்கிழமை நேத்தி வரைக்கும் என் வீட்டுல பாபாவோட பூஜை நின்னதே இல்லை. நாங்க எல்லாருமே எங்கேயாவது போறோம்னா கூட அவரை கூடையில வச்சு எடுத்துட்டு போய் அது இது பண்ணிடுறோம். அதை ஒரு வழக்கமா வச்சிருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி இந்த ஸ்லோகம் கிடைச்சது. அதனால நான் என்ன பண்ணேன், அந்த ஸ்லோகத்தை நான் எழுதி வச்சுட்டு, இப்பதான் நமக்கு அந்த இதெல்லாம் வந்துடுதுல, ஸோ அதனால நான் அதை எழுதி வச்சுட்டு அதை நான் என்னோட ஸ்டேட்டஸ்ல, எனக்கு இந்த மாதிரி நிறைய பேருக்கு இன்னைக்கு ஃபினான்ஷியலா தான் நிறைய பேர் ப்ராப்ளம்ல இருக்காங்க.
ஓகே. ம். கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு நான் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி அதுல இதை வந்து சொல்லுங்க, 3 வாட்டி சொல்லி புங்கன் தைலம் விட்டு பாமரத்தண்டு திரி போட்டு இதை விளக்கேத்தி பானகம் நைவேத்தியம் பண்ணுங்க.
ஓகே.
100% இதை வந்து பண்ணினவங்க எல்லாருமே என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஓகே.
நான் வந்து ஏனோ தானோன்னு சொல்ல மாட்டேன். நான் ஏதாவது ஒண்ணு பண்ணி அது நல்லா ஆச்சுன்னா தான் அப்படி சொல்லுவேன்.
ம்.
அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஃபினான்ஷியலா நான் ப்ராப்ளம் இருந்து கடன்லாம் இருந்த போது அப்ப எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, முருகனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில கார்த்தால செவ்வாய் ஹோரையில 11 rupees சிவப்பு துணியில எடுத்து முடிச்சு வைங்க, 6 வாரம் அர்ச்சனை பண்ணுங்க, யார் பேர்ல கடன் இருக்கோ அர்ச்சனை பண்ணுங்க, 7வது வாரம் அந்த காசை கொண்டு போய் உண்டியில போட்டுருங்கன்னா 90 டேஸ்ல வந்து உங்களோட கடனெல்லாம் தீந்துரும் அப்படின்னாங்க.
ஓகே. ம். ம்.
100% தீர்ந்தது. ஸோ அதனால நான் எல்லாருக்குமே குருமார்ல இருந்து எல்லாருக்குமே நான் வந்து என்னோட தாழ்மையான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே. ஓகே.
அந்த அந்த பவர் சப்போர்ட் இல்லைன்னா முடியாது.
சோ கண்டிப்பா. கண்டிப்பா மேம். சார் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. பொதுவா ஆன்மீகம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து தோணும். சோ அதுல உங்களுடைய விஷயங்கள் சார் நிறைய பேருக்கு கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஒரு டிப்ஸ், கடன் பிரச்சனை தீர்றதுக்கு எங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வேற கொடுத்திருக்கீங்க.
ஆமா, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் செவ்வாய் ஹோரையும் குளிகனும் சேர்ந்த குளிகை காலம்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ம்.
அது கண்டிப்பா வரும். நம்ம நிறைய யூடியூபர்ல விளாக்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
பட் நான் இது எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் அதில் தான் பண்ணுவேன். யாருக்கா கடன் இருந்தா அந்த டைம்ல ஒரு 100 ரூபாயாவது அவங்களுக்கு வந்து நான் இந்த கடன்லாம் அடைச்சிட்டேன், என் கடன் முழுக்க இந்த கடன் முழுக்க அடைஞ்சிருத்துங்கிற தாட்டை மட்டும் போட்டு பாஸ் பண்ணினேன்னா You will never believe, உங்களுக்கு எப்படி காசு வரும்னே தெரியாது. நீங்க அந்த கடன் முழுக்க அடைச்சிருவீங்க. இதை நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி 10 லட்சம் ரூபாய் கடன் வரைக்கும் அடைஞ்சிருக்கு.
ஓ, ஓகே ஓகே.
இதை கண்டிப்பா எல்லாருமே பண்ணலாம்.
கண்டிப்பா மேம்.
இது எல்லாமே நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் சொல்றேன், சும்மா தான் சொல்லவே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. சோ அது என்னப்பா இப்படிலாம் பண்ணா கடன் அடையுமா அப்படின்னு நிறைய பேர், அதுக்காக அதுக்கு ப்ரூஃபே வந்து மேம் இருக்காங்க. சோ நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து பேசணும். சோ உங்களுடைய சீரியல் பத்தியும் உங்களோட ப்ராஜெக்ட் பத்தியும். சோ இந்த ஒரு பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி சோ நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துகிட்டதற்கு ரொம்ப நன்றி.
Thank you so much.